இந்த வீடியோவில் T N P S C group four எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஒரு முக்கோணத்தின் அடிப்பக்கம் ஒம்பது சென்டிமீட்டர் மற்றும் உயரம் பன்னெண்டு சென்டிமீட்டர் எனில் அதன் பரப்பு. ஒரு ட்ரையாங்கிள் இருக்கு, அதோட அடிப்பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நயன் சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நயன் சென்டிமீட்டர். அதோட உயரம் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் உயரம். அதோட உயரம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரெண்டையும் வச்சுட்டு ஏரியா தான் கேட்குறாங்க. ஏரியாவுக்கு ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா half B H. B base அடிப்பக்கம் நயன், ஹைட் உயரம் twelve. Two ones are six are nine into six fifty four centimetre square. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா fifty four centimetre square. Thank you for வாட்சிங்.